அனைவருக்கும் வணக்கம்ங்க. ஏழு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மாலை ஆறு முப்பது விற்பனை பதிவில் மூன்று விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோமுங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் பவித்ரம்ங்க. டிஸ்பிளேயில் மேலே இருக்கிற நம்பருக்கு மட்டும் தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டுட்டு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். நேரில் போய் பார்த்துட்டும் கூட தேர்வு பண்ணிக்கலாமுங்க. கரூர்லேருந்து வெள்ளகோவில் போகிற பைபாஸில் பத்தாவது கிலோமீட்டரில் பவித்ரம் அப்படிங்கிற ஊர்லேருந்து லெஃப்டில் ஒரு கிலோமீட்டரில் பண்ணையில் கன்றுகள் இருக்குதுங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக பார்க்குறதுங்க ஒரு காரி காளை கன்றுங்க. ஆறு டு ஏழு மாதங்கள் வயது, சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, வயிறு தொங்கல் இல்லைங்க, சன்ன வால், மூஞ்சியில் இந்த வெள்ளை கருட நிறம் இருக்குதுங்க. வண்டிக்கு, உழவுக்கு, ரேஸுக்கு, மஞ்சு விரட்டுக்கு இதுக்கெல்லாம் ஏற்ற தெளிவான கன்றுங்க. நல்ல படபடப்பான காளை கன்றுங்க. வயசு ஆறு டு ஏழு மாதங்கள், சுழி சுத்தம், காரி காளை கன்று, முகத்தில் அந்த வெள்ளை நிறம் கருட நிறம் இருக்குதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினேழாயிரம் ரூபாய்ங்க. ஏன் இதை கருட முகம்னு சொல்கிறாங்க அப்படின்னா, கழுகுக்கு வந்து பார்த்திங்கன்னா தலை மட்டும் வெள்ளையாக இருக்கும், மீதி உடல் பாகங்கள் வந்து ஒரு நிறத்தில் இருக்குங்க. அதனால தான் அது கருட முகம்ங்கிறது ஒரு உ உவமையாக சொல்லக்கூடியதுங்க. கண்ணு தரமான கண்ணு, சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லை, வயிறு தொங்கல் இல்லை, தொப்புள் இறக்கம் இல்லை, நல்ல சூட்டிப்பான காலக்கண்ணு. விலை பதினேழாயிரம் ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. நேரில் போய் பார்த்தும் வாங்கிக்கலாம். வீடியோ பார்த்துட்டும் கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. மரச்செக்கில் ஆட்டின கடலை புண்ணாக்குங்க. எதுக்காக மரச்செக்குன்னு சொல்கிறோம் அப்படின்னம்னா, அதில் ஆட்டும் பொழுது தான் வந்து பார்த்திங்கன்னா புண்ணாக்கு வந்து நம்ம கையில் எடுத்து உடைச்சா உடைக்க முடியுங்க. அதில் வந்து கொஞ்சமாவது புரதத்தினுடைய அளவு வந்து கூடுதலாக இருக்குங்க. ராட்டரியில் வர்ற புண்ணாக்கில் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எண்ணெயை பிழிந்து எடுத்துறதுனால அதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே உறிஞ்சப்பட்டுருதுங்க. அது இல்லாமல் அதிக சூடாகிறதுனாலையும் அதில் இருக்கிற வைட்டமின்களினுடைய மன்னிக்கோங்க புரோட்டீனுடைய அளவு வந்து குறையுங்க. அதுக்காகத்தான் மரச்செக்கில் ஆட்டின புண்ணாக்கை வந்து வாங்கிட்டு வந்து முதல் நாள் இரவு ஊற வைக்கும்போது சீக்கிரம் ஊறிடுங்க, நல்ல மணமாகவும் இருக்குங்க. அது கூட கொஞ்சமாக தவிடு, ஒரு ஐம்பது கிராம் நாட்டு சர்க்கரை, ஒரு இருபது கிராம் கல் போட்டு கொல கொலன்னு உருண்டையாக பெசரி வச்சோம்னா கன்றுகள் நல்லா சாப்பிட்டு பழகிக்கும். பக்கத்துலேயே வந்து ஒரு சிமெண்ட் தொட்டியில் தண்ணீர் ஊற்றி வச்சிடலாமுங்க. அடுத்ததும் ஒரு ஆறு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்றுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. நல்ல முகக்கூறான காளை கன்றுங்க, தாடை அளவான தாடைங்க, நல்ல திமிழமைப்பு, நாலு கால் கருப்பு இருக்குதுங்க. வண்டி, உழவு, ரேஸு, இனவிருத்தி எதுக்கு வேணாலும் கண்ணை தயார் பண்ணிக்கலாம். விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க. ஆறு மாதங்களான சுழி சுத்தமான காங்கேயம் மயிலை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க, தொப்புள் இறக்கம் இல்லை, வால் இறக்கம் இருக்குது, தாடை அளவான தாடைங்க. நேரில் போய் பார்த்தும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டும் புக் பண்ணிக்கலாம். கரூர் மாவட்டம் பவித்திரத்திலிருந்து நூறு கிலோமீட்டருக்கு மேலே எந்த ஊர் எந்த மாவட்டமாக இருந்தாலும் ஜாயிண்ட் வாடகையின் மூலமாக அனுப்பி கொடுக்குறோமுங்க. ஜாயிண்ட் வாடகை அமையிறதுக்கு ரெண்டு டு நாலு நாள் ஆனாலும் அந்த பராமரிப்பு செலவுகளை ஏற்றுக்கிட்டு பாதுகாப்பாக கொண்டு வந்து இறக்குற வரைக்கும் நம்மளுடைய பொறுப்புங்க. தெளிவான மயிலை காளை கன்று, விற்பனை விலை பதினாறாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு மாதங்களான செவல காளை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல படபடப்பான காளை கன்றும் கூடங்க. வயிறு தொங்கல் இல்லாமல், தொப்புள் இறக்கம் இல்லாமல், நல்ல கூர்வாரான உடல் அமைப்பில் நல்ல கொம்பு தலையில் வரக்கூடிய கன்று. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. வயிறு தொங்கல் இல்லை. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. ஆறு மாதங்களான செவலை காளை கன்று, கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. எட்டு பால் பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் ரூபாய்ங்க. கரூர் மாவட்டம் பவித்திரத்தில் இருக்குது. நேரில் போய் பார்த்தும் வாங்கிக்கலாம். நம்ம வீடியோவை யூடியூப்பில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ரெகுலராக உங்கள் ஃபோனில் நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் தேர்வு பண்ணி வாங்கிக்கலாமுங்க. எங்களுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வர்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.